கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த பத்தாம் மாதம் வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் எழுபத்தி ஒன்பது ஒன்பதாவது வசனம். எங்களை இரட்சிக்கும் தேவனே, நீர் உமது நாமத்தின் மகிமையின் நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவிர்த்தியாக்கும் என்ற வேத வசனம். இது ஆசாப் ராஜா எழுதின சங்கீதம். அவர் பட்ட இன்னல்கள், பாடுகள், இந்த யாக்கோபை பட்சித்து அவன் குடியிருப்பை பாழாக்கும் பொழுது இந்த ஆசாப் ராஜா தேவனை நோக்கி அவருடைய நாமத்தை அறிந்தது நிமித்தமாய் அவருடைய நாமம் மகிமை உரியது என்பதை புரிந்து தேவனிடத்திலே மன்றாடுகிறதை இந்த சங்கீதத்திலே பார்க்க முடியும். அப்போது அந்த யாக்கோப்பின் தேவன் யார், இஸ்ரவேலின் தேவன் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்படி மகத்துவம் உள்ளவர், எவ்வ அவருடைய வல்லமை எவ்வளவு பெரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே தான் வேதத்திலே அநேக காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் கர்த்தர் நடப்பித்தார் என்பதை நாம் வேதத்தின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். அதுதான் ஆசாப்பும் அறிந்து தேவனிடத்திலே மன்றாடுகிற ஒரு ஒரு சங்கீதம்தான் இந்த சங்கீதம். அப்போது என் இரட்சிப்பின் தேவனே, அவர்தான் ரட்சிக்க கூடும் என்பதை உணர்ந்தது நிமித்தமாய் அந்த தேவனை நோக்கி மன்றாடுகிறார். அவருடைய மகத்துவமான அந்த நாமம், அந்த நாமம் இன்றி இந்த உலகில் ஒன்றுமே இல்லை. அந்த நாமந்தான் சகலத்தையும் செய்ய கூடும் என்பதை உணர்ந்து தான் உதவியற்ற அந்த சூழ்நிலையிலே அவன் உதவியை கர்த்தரிடத்திலே தேடுகிறான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட உதவியற்ற ஒரு சூழ்நிலை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒம்பது மாதங்கள் எப்படி நடந்தது, எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொரு மாதமும் அநேக ஊழியக்காரர்கள் வாயிலாக தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு அநேகரை காற்று அநேகரை வழி நடத்தி கொண்டு இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல தான் இந்த மாதத்திலும் உங்களுக்காக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களை உதவி செய்து உங்களுக்கு விடுதலையும் கொடுத்து உங்கள் பாவங்களை முற்றிலுமாய் அகற்றி போடுவேன் என்ற வேத வசனத்தின் வாயிலாக உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் பரிகாரியாய் இருந்தார், அவர் பலியானார். யார் பலியானார் என்று பார்த்தோமானால் இயேசு கிறிஸ்து எதனால் பலியானார் அப்படின்னு பார்த்தா நம்முடைய பாவத்தை இருந்து விடுதலை கொடுப்பதற்காக தான் அவர் பலியானார். பாவ நிவர்த்தி செய்கிற ஒரு பலி அப்படி என்றால் நம்மை பாவத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலை கொடுத்து அவருடைய பிள்ளையாய் எடு ஏற்றுக்கொள்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் வந்தார். அப்போ கர்த்தர் அப்படின்னு பார்த்தோம்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதா குமாரன் பரிசுத்தாவி இல்லாமல் நாம் ஒன்றுமே இல்லை. அப்போ அவர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் நம்மை அரவணைத்து வழி நடத்துகிற நல்ல தகப்பன், தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் சகோதரர்களுக்கு சகோதராகவும் சகோதரிகளுக்கு சகோதரியாகவும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளாகவும் நண்பர்களுக்கு நண்பர்களாகவும் எல்லா உறவுகளுக்கும் உறவாய் இருந்து அன்பை மட்டும் கொடுத்து நம்மை ஏற்றுக்கொண்டு இருக்கிற அந்த இயேசுவை நோக்கி நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இடறுதல் உண்டு. நாம் இடறி போகிறதினால தான் உதவியற்று போய் நிற்கிறோம். மனிதர்களுக்குள்ளாக அன்பை தேவன் விதைத்தார். நாம் அன்பில் வாழ்கிறோமா? இன்றைக்கி நம்ம ஒன்றை எதிர்பார்த்து போய் நிற்கும் பொழுது அந்த உதவி நமக்கு கிடைக்காமல் போகும் பொழுது இருதயமே உடைந்து போய் விடுகிறது. இன்றைக்கி அநேக நேரங்களில் நாம் பார்த்தோமானால் பெற்றோர்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. காரணம், பெற்றோரிடத்தில் பிள்ளைகள் பேசுவதே இல்லை, அவர்களுக்கு உதவி செய்வதும் இல்லை. அப்படி தான் இன்றைக்கி நிறைய பார்க்கிறோம். அப்போது மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், நீங்களோ எவனாயிலும் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ண மற்று போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று போதித்து உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அவமாக்குகிறோம், மாயக்காரர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் என்ன சொல்கிறார் என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். கனம் பண்ணாமல் பற்று போய் அவர்களுக்கு நாம் எல்லா கடமையும் தீர்த்து விட்டோம் என்று எண்ணுகிற அந்த தவறான நோக்கம் நம்மை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் அநேக நேரங்களிலே நம்மளுடைய பெற்றோர்களை நாம் ஒதுக்கி வைப்பது மிகுதியான பாவம். அவர்களை காணாமற்று போவது மிகுந்த துக்கத்துக்குரியது. அதனால தான் தேவன் சொல்லுகிறார், நீ எதை கொடுத்தாலும் உன் தாய் தகப்பன் உங்களை வளர்த்து உங்களை ஆளாக்கி உங்களுக்காக வாழ்ந்த அந்த நாட்களை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியாது. அப்படி என்றால் உங்களை படைத்த கர்த்தரிடத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? உலகமாய் வாழுகிற மாமிசமான தாய் தகப்பனிடத்திலே நீ எதையும் செலுத்த முடியாது என்று சொல்லும் பொழுது, அப்போ உங்களுக்காக எனக்காக மரித்து பலியான அந்த பாவம், நீயும் நானும் செய்த பாவத்திற்காக பரிகாரியாய் தன்னை முழுமையாய் பலியாய் ஒப்பு கொடுத்த பாவ நிவர்த்தி செய்யும்படியாக நம்மிலிருந்து முற்றிலுமாய் பாவத்தை அகற்றி போடும்படி, விடுதலையாக்கும்படி மரணத்தை ருசி பார்த்த அந்த அன்பின் உச்சத்திற்கு நாம் என்ன செய்ய முடியும்? என்ன கொடுக்க முடியும்? பாருங்க, உலக பிரகாரமான தாய் தகப்பன் நமக்கு நன்மை செய்வதற்காகவே தன் பிள்ளைக்கு தீங்கு செய்யவே மாட்டார்கள். அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே பிரயாசப்படுவார்கள். எப்படியாவது வளர்த்து ஒரு ஆளாக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் எது இழந்தார்களோ அதை அவர்கள் பிள்ளைகள் வாயிலாக அவர்கள் பெற்று அது நிலைத்திருக்கும் போது அதை பார்த்து மகிழ்கிற தாய் தகப்பனாக தான் இந்த உலகில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களை நீ மறக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜனங்களின் வாயிலிருந்து வாயினால் என்ன பண்ணுகிறோம்? தேவனிடத்தில் சேருகிறோம், உதடுகளால் ஆராதனை செய்கிறோம், ஆனால் இருதயமோ தூரமாக இருக்கிற என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிதான் நம்ம வாயினால் தேவனை புகழ்ந்தால் மாத்திரம் போராது, உதட்டினால் ஆராதனை செய்வதனால் மாத்திரம் அல்ல, உன் இருதயம் கர்த்தரை நோக்கி காத்திருக்க வேண்டும். இருதயம் எப்பொழுதும் கர்த்தரிடத்திலே வாஞ்சியாக இருக்க வேண்டும். எதற்காக நாம் வாஞ்சியாக இருக்க வேண்டும்? அவரிடத்திலிருந்து உதவி பெற்றுக்கொள்வதற்கு தான்.
நாம் மனிதர்களை நோக்கி உதவிக்காய் ஓடிக்கொண்டிருந்தோமானால் அங்கே பூர்ண விடுதலை உனக்கு உண்டாகாது. நாம் ஏமாந்து தான் போவோம். அதே ஆசாப்பு அறிந்திருந்ததுனால தான், அவர் நாமத்தின் மகத்துவத்தையும் மகிமையும் அறிந்திருந்ததுனால தான் அவரிடத்திலே போய் உதவியை கேட்பதை நாம் பார்க்கிறோம். அவரே நமக்கு சகாயர் என்று புரிந்து அவரிடத்திலே அவர் மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே சொல்லப்படுகிறது. அப்போது நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு விடுதலை உண்டாயிருக்கும். அப்போ உதவி அற்றவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம்? தாய் தகப்பனுக்கு அன்பாக இருக்கிறோமா? பிள்ளைகள் பெற்றோருக்கு அன்பாக இருக்கிறோமா? இந்த உறவுகளை உண்டு பண்ணினது கர்த்தர். ஆனால் அநேக நேரங்களிலே குடும்பங்களிலே சமாதானம் அற்று போய் விடுகிறது. அதற்கு ஒரே காரணம் நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால தான். அப்போ ஒவ்வொரு மாதமும் தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த பாடு, ஏன் இந்த நிந்தைகள், ஏன் இந்த அவமானங்கள் என்று நாம் பார்த்தோமானால், நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா, இல்லை தேவனை நோக்கி காத்து கொண்டு இருக்கிறோமா? அவர் நம் பாவத்திலிருந்து நம்மை விடுதலை செய்தாரே, அவரின்றி நமக்கு ரட்சிப்பு இல்லையே. அப்போ ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோமானால் அந்த ரட்சிப்பை காற்றுக்கொள்ள அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நாமமின்றி இந்த பூமியில் உனக்கு விடுதலை இல்லை. சகல முத்திரைகளை உடைக்கிற நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம். அப்போ அந்த நாமத்தை அறிந்த நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆசாப்பை போல நெருக்கங்கள் வரும், நம்முடைய அவமானங்கள், நம்மை சூழ்ந்திருக்கிறவர்களை நம்மை பகைப்பார்கள், நம்மை போ நம்மை நம்முடைய இரத்தம் சிந்தும்படிக்கு அவர்கள் வகை தேடி கொண்டு இருப்பார்கள். பாருங்க, இன்னைக்கு ஒரு வியாபாரம் செய்ய வேண்டுமானால் அவ்வளவு போராட்டம். அது மற்றவர்களுக்கு அது சமாதானமற்று போய்விடுகிறது. ஒருவன் வாழ்வதை காண்பது ஒருவனுக்கு கூடாத காரியமாக இருக்கிறது. அவன் வாழ்ந்து சுயித்திருப்பது இவர்களுக்கு நெருக்கத்தை கொண்டு வருகிறது. ஒரு சமாதானம் இல்லை, எரிச்சல் வருகிறது, கோபம் வருகிறது. எப்படி நம்மை காட்டிலும் அவன் உயர்ந்திருப்பான், அவன் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த பொறாமைக்கு இடம் கொடுக்கிறதுனால பிசாசு உள்ளே பூந்து விடுகிறான். நீ எதுக்கு இடம் கொடுக்கிறாய்? மற்றவர்களை குறித்து, அவர்கள் உயர் அவர்களுடைய வாழ்வை குறித்து அதை எண்ணி வேதனைப்படும் பொழுது, அவ அந்த பொறாமைக்கு இடம் கொடுக்கப்படும் பொழுது தான் நாம் சரீரமே பாதிக்கப்படுகிறது. அநேக நேரங்களிலே நம்முடைய சரீரம் பாதிக்கப்படுவது காரணம் நாம் இந்த பொறாமை கொள்வது நிமித்தமே. மற்றவர்கள் வாழ்ந்து சுயித்திருக்க வேண்டும் எண்ணுகிற குணமுடையவர்களாய் நாம் மாற வேண்டும். நிறைய பேர் அப்படி இல்லை. ஒருத்தன் வாழ்ந்துட்டான்னா அவன் எப்படியாவது விழ வேண்டும் என்று இருளை இருளின் அதிகாரத்தை நம்பி கடந்து போய் யாரை சந்திக்க வேண்டுமோ அவர்களை சந்தித்து அதற்கு பணத்தையும் கொடுத்து, இல்லையா, அப்படி தவறான காரியம். இது எல்லாரும் அறிந்தது தான். குழந்தை தரிக்க விடாமல் தடை செய்வதற்காகவும், பிள்ளைகளுடைய திருமண தடை செய்வதற்காகவும், பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புகள் தடை செய்வதற்காகவும், முன்னேற்றத்தை தடை செய்வதற்காகவும், வியாபாரம் செய்கிறவருடைய வியாபாரத்தை தடை செய்வதற்காகவும், இப்படி பல விதமான தடைகளையும் குறைபாடுகளையும் வேதனைகளையும் நிந்தையும் அவமானத்தையும் கண்ணீரையும் நமக்கு கெட்டாக வைப்பதற்காக மந்திரவாதிகளை நம்பி செல்கிற எத்தனையோ ஜனங்கள் பிறர் வாழ்வதை தாங்கிக் கொள்ளாதது நிமித்தமாய் பொறாமைக்கு இடம் கொடுத்து இந்த செயல்பாட்டுகளிலே விழுந்து போகிறார்கள். இது கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பாய் இருக்கிறது. இப்படி கெட்டுண்டவர்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை செய்வதற்காக இந்த பூமியிலே வந்தார். யாரெல்லாம் இந்த மாதிரி இருளின் அதிகாரத்தினாலும் மந்திர சூனிய கெட்டினாலும் ஏவல் பிசாசின் தந்திரங்களினாலும் அகப்பட்டு அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாமல் செயலிழந்து இருக்கிற பிள்ளைகளை விடுதலை செய்வதற்காக அவருடைய நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் இல்லாமல் ஒருவனுக்கு இரட்சிப்பும் இல்லை, விடுதலையும் இல்லை. உதவியற்று நம் நிற்கிற நேரங்களிலே கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஆகாள் என்பவள் தன் நாச்சியாளுடைய நெருக்கத்தையும் அவள் செய்த அந்த துன்புறுத்தலும் பாடியும் சகிக்க முடியாமல் ஓடிக்கொண்டு போகிறாள். பிள்ளை தாட்சியாகி வயிற்றில் குழந்தையோடு அவள் ஓடுகிற பொழுது தேவதூதர் அவளோடு இடைப்படுகிறார். எங்கே செல்கிறாய் என்று கேட்டு, மீண்டும் நாச்சியாளிடத்திலே போய் நீ தஞ்சம் பூந்து அங்கே அடங்கியிரு, கர்த்தர் ஏற்ற வேளையிலே உன்னை உயர்த்துவார் என்று சொல்லி அனுப்புகிறதை வேதத்திலே பார்க்கிறோம். அங்கலாய்ப்போடு ஓடுகிறாள். கர்த்தர் விடவில்லை, உதவி செய்தார், உத்தரவு கொடுத்தார், திருப்பினார். அங்கே மீண்டும் போய் தஞ்சம் போகும்படியாக சூழ்நிலைகளை மாற்றினார். ஒருவேளை நாமும் அதே போல நெருக்கத்தின் நிமித்தமாய் குடும்பத்தை விட்டு ஓடிவிடலாமா?
இந்த வேலையை விட்டு ஓடிவிடலாமா, இப்படி ஏதோ ஒன்று நம்மை நெருக்கும் பொழுது அந்த ஸ்தலத்தை விட்டு ஓடிவிடலாமா என்று ஓடுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே அந்த நெருக்கம் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதற்காகவே நம்மை திரும்பியும் கர்த்தர் அதே நெருக்கத்தில் கொண்டு வைக்கிறார் என்றால் அது ஒரு காரணம் இல்லாமல் அவர் செய்யவே மாட்டார். அதிலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். ஏதோ ஒரு காரியத்திற்காக இந்த நெருக்கங்களை கர்த்தர் நமக்கு அனுமதிப்பார். அவர் உத்தரவு இல்லாமல் எந்த காரியமும் நம் வாழ்க்கையிலே நிறைவேறாது. அப்படி வரும் பொழுது அதை நாம் தேவனுடைய பலத்தினால் மேற்கொள்ள வேண்டும். அவர் நமக்கு கூட இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமம் மகத்துவம் உள்ளது. அவரை தவிர நமக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம், நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே நீதிமானாக்கப்பட்டு சீரான வழியிலே நம்மை நடத்தி செவ்வையான பாதையில் நம்மை நிறுத்தி அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் நாள் வரைக்கும் ஆவியானவர் நம்மை வழி நடத்துவாராக. அதற்காகவே தான் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போது வாழ்க்கையில் அநேக இக்கட்டும் பாடுகள் வரும் பொழுது நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம் அதை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு இருக்க வேண்டும். நம்ம அனுதின வாழ்க்கையில் நாம் செய்த காரியங்கள் என்ன என்று நாம் பார்த்தோமானாலே தவறுகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் தாய் தகப்பனை அவதூறுவாய் பேசுவது பாவம். தாய் தகப்பனை மறந்து வாழ்வது பாவம். அப்போ இந்த தாய் தகப்பனுக்குரிய கனத்தை நீ குடு என்று வேதம் சொல்லுகிறபடியால் நாம் கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஒருவேளை இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் சில தடைகள் இருக்கிறது என்றால் இந்த மாதத்தில் உங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் பாவம் உங்களுக்கு உங்களை விட்டு அகன்று போய்விடும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை செய்வார். ஒருவேளை வியாதியில் இருக்கிறவர்கள், வியாதியின் படுக்கையில் இருக்கிறவர்கள் இதிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டுமே என்று போராடினா கூட கர்த்தர் விடுதலை செய்வார். மனம் திரும்ப வேண்டும். அப்போ தாய் தகப்பனுக்கு கர்த்தர் எவ்வளோ கனத்தை கொடுக்க சொல்கிறாரோ அதை காட்டிலும் அதிகமாய் நம்மை படைத்த தேவனுக்கு கனத்தை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ அணு தினமும் நம் தேவனை நோக்கி காத்திருக்க வேண்டும். அப்போ இங்கே தாய் தகப்பனுக்கும் பெற்றோருக்கு மற்ற பிள்ளைகளுக்கும் உறவினருக்கும் கொடுக்கிறவர்களாய் நம்மை மாற்ற வேண்டுமானால் நாம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொள்கிறவர்களாய் மாற வேண்டும். நாம் பெற்றதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் இல்லை? அப்போ இந்த ஆசீர்வாதத்தினுடைய ரகசியம் என்ன? நீ ரட்சிக்கப்பட்டு விட்டாய். அப்போ ரட்சிக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு விட்டாய் என்றால் நீ உதவி எங்கிருந்து பெற்றுக்கொடுக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து உதவி பெற்று பிறருக்கு உதவி செய்கிறவர்களாய் மாற வேண்டும். அதுதான் உதவியற்றவர்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். அதற்கு ஒத்தாசை எங்கிருந்து வர வேண்டும் என்றால் வானத்திலிருந்து, வானத்திலிருந்து ஒத்தாசை வர வேண்டும். அப்போ அந்த ஒத்தாசை தான் நிலை பெற்றிருக்கும். அதுதான் நம்ம வாழ்க்கையிலே பூர்ணம் பெற்றிருக்கும். அப்போ நாம் முன்மாதிரியாக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து நமக்காக மாத்திரமல்ல பிறருக்காகவும் உதவியை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தரிடத்திலே மன்றாட வேண்டும். அப்போ இந்த மாதத்தில் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று குறைப்பட்டு இருந்திருந்தால் அதை கர்த்தர் முற்றிலுமாய் நிறைவேற்றி தருவார். குறைவுகளை நிறைவாக்குற நல்ல தகப்பன். அப்போது தாய் தகப்பனை கனம் பண்ணுவது முக்கியம். அப்பொழுது நாம் கர்த்தரிடத்திலிருந்து உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் பிள்ளைகள் இன்னும் அதிகமாய் கர்த்தரிடத்தில் நெருங்க வேண்டும். அவர் நாமமின்றி நமக்கு ரட்சிப்பில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வாழ்க்கையில் ரட்சிப்பில்லாத ஒரு வாழ்க்கை ஒன்றுமில்லாதது, அது இந்த உலகத்தோடு அழிந்து போய்விடும். அப்போ அவருடைய நாமம் மகத்துவமுள்ள நாமம். அந்த நாமத்தை பெற்ற நாம் அதில் நிலைத்திருக்க வேண்டும். எனவே இந்த மாதத்தில் அந்த ரட்சிப்புக்கு ரட்சிப்பை தருகிற தேவனை நோக்கி நாம் மன்றாட வேண்டும். அப்போ அந்த நாமத்தின் மகத்துவத்தின் நிமித்தமாய் மகிமை நிமித்தமாய் கர்த்தர் நிச்சயமாய் உதவி செய்து நம்முடைய எல்லா பாடுகளிலிருந்து விடுதலை ஆக்குவாராக. பாவத்திலிருந்து முற்றிலுமாய் நீக்கலாக்கி நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். உதவியற்று போயிருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் கர்த்தர் உதவி செய்வாராக. அன்பின் பிதாவே, மாதத்தில் முதல் நாள் பத்தாம் மாதம் ஒன்பது மாதங்கள் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து வழி நடத்தி இம்மட்டும் நடத்தி வந்த எபினேசர் நீரப்பா, உம்முடைய கிருபை இறங்கி வருவதாக, உம்முடைய சமாதானம் எங்களுக்குள் விளங்குவதாக. ஆமாப்பா, நீ ரட்சிப்பின் தேவனாயிருக்கிறீர். உம்முடைய நாமத்தின் மகிமை நிமித்தமாய் எங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறீர். உம்முடைய நாமத்தின் மகிமை நிமித்தமாய் எங்களை விடுதலை செய்வராய் இருக்கிறீர்.
பாவத்திலிருந்து அப்பா முற்றிலுமாய் விடுதலை செய்து ஆசீர்வதிக்கும்படியாய் எந்தெந்த காரியங்கள் எங்களுக்கு விட முடியாமல் போராடி கொண்டிருக்கிறதோ அந்த பாவ சாப பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து முழுமையாய் விடுதலை கொடுப்பேராகப்பா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் கர்த்தர் நீர் இடைப்படுவீராக, பேசுவீராக. இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாதம் முடியும் வரைக்கும் கர்த்தர் தாமே பாதுகாப்பேராக. உலகத்தில் எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பாடுகள், அழிவுகள், நாச மோசங்கள் ஆயினும் கர்த்தர் எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி இந்த பத்தாம் மாதத்தை காண செய்த தேவன் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கரம் எங்களை வழிநடத்தட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். என்னென்ன காரியங்களிலே கெட்டுண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர் விடுதலை செய்வீராக. இந்த சத்தம் தொனிக்கிற இடமெல்லாம் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று ஒரு விடுதலை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடைபெறட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். நாங்கள் மாயக்காரர்களாய் இராமல் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாகவும் நீதிமான்களாகவும் கர்த்தருக்கென்று வாழ்கிற ஒரு அனுபவத்தையும் கொடுத்து இரட்சிப்பை நிலைநிறுத்தி கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வாராக. எல்லா சகல பலவீனங்களிலிருந்து விடுதலை கொடு. உம்முடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தை எங்களை அப்போ உயிரடையும்படி செய்யட்டும். உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. எல்லா இருளின் அதிகாரங்களும் நிர்மூலமாக்கப்பட்டு போவதாக அப்பா. சாட்சிகளாய் இந்த பிள்ளைகளை நிறுத்தும். உம்முடைய கிருபை அவர்களை ஒவ்வொரு நாளும் புதியதாய் விளங்க செய்வீராக. இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார். இந்த மாதம் பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக கொடுக்கப்பட்ட எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். உங்கள் சாட்சிகள் உண்டு ஆனால் நீங்கள் அதை சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless.